மதுரை ஸ்டைல் முட்டை பரோட்டா செய்ய போகிறோம். குழம்பு நீ பிச்சு வச்சு
ம் சரி.
ஒரு பதினஞ்சு பரோட்டா கிட்ட வாங்கியாச்சு. சுடுதா
ம் ஆமா.
மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு ரெண்டுமே இருக்கு. ஃபர்ஸ்ட் பரோட்டா நல்லா பிச்சு போட்டுருங்க. எல்லா பரோட்டா வெங்காய தக்காளி அங்கிட்டு நறுக்கிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு முட்டை பரோட்டா செய்ய முட்டை தேவை, ஒரு பத்து முட்டை. நெக்ஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், அடுத்து ஒரு இருபது பரோட்டா கூட வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பரோட்டா கொடுக்குற மட்டன் சிக்கன் சால்னா எதாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து எண்ணெய், அடுத்து வீட்டு மிளகா பொடி, சிக்கன் பொடி, பெப்பர் பொடி, எது வேணால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. வாங்க செய்வோம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க, லைட்டாக ஊற்றிக்கோங்க எண்ணெய். அவ்வளோதான் போதும். எத்தனை பரோட்டா போடுறோமோ அதுக்கு தக்கன. நெக்ஸ்ட்டு வெங்காயம், நம்ம நறுக்கி வச்ச எல்லா வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ வெங்காயம் வந்துருச்சுன்ட்டு. நல்லா வெங்காயத்தை போட்டு மிதமான சூட்டில் கிண்டிக்கோங்க. லேசாக எண்ணெய் ஒட்டி ஒட்டாத மாதிரி லைட்டாக கிண்டிக்கிட்டே இருந்துட்டு நெக்ஸ்ட்டு நறுக்கி வச்ச தக்காளி, நறுக்கி வச்ச தக்காளியை போட்டு அதையும் கிண்டிடுங்க. நல்லா கிண்டிக்கோங்க. அதான் உங்களால் முடிஞ்ச அளவு கிண்டுங்க. ரொம்ப ஈஸி முட்டை பரோட்டா செய்கிறது, அதுவும் மதுரை ஸ்டைல். கொஞ்சம் மேலே கிண்டிக்கோங்க. ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு, அதான் போயிட்டு வந்துட்டோம். அதான் உங்களால் முடிஞ்ச அளவு கிண்டிக்கோங்க. கை தெரியுதா?
ம்.
வெங்காயம் தக்காளியை கிண்டி முடிச்சதுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம பிச்சு போட்டிருந்த பரோட்டா ஃபுல்லாட்டையும் போட்டுருங்க.
ஒன்.
அதுவே சத்தி நம்பிரும். நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாக பிச்சு போட்டோம்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. நல்லா கிண்டுங்க, கையே வலிக்கும் கிண்டணும்னா. நல்லா மெதுவாக கூட சிம்மில் கூட வச்சுக்கோங்க. லைட்டாக கிண்டி முடிச்சுட்டு எடுத்து. வெங்காயம் தக்காளியே பத்தாது படி, பத்து பத்தும் கீழே கிடக்குனாரு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிண்டிக்கோங்க.
கிண்டுறதுக்கே ஒரு ஆள் வேணும் போல, கை வலிக்கு. கட் பண்ணு. கரண்டியை போய் மாற்றிட்டு வந்துட்டோம், அது உடஞ்சிரும் போல. இப்போ நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டி முடிச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த சால்னா இருக்குல்ல, மட்டன் சால்னா சிக்கன் சால்னா ரெண்டையுமே குழப்பிட்டோம். கிண்டி முடிச்சதுக்கு அடுத்தே அதை ஊற்றிடணும். வாங்க இப்போ ஊற்றுவோம். செம்முலேயே வச்சுக்கோங்க. அடுப்பு அந்த சைடு இருந்து இந்த சைடு மாற்றிட்டோம், வீடியோ கரெக்டாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான். நம்ம வாங்கி வச்சிருந்த சால்னா ஊற்றி ஊற்றியாச்சு. நம்ம வாங்கி வச்ச சால்னா. இதுக்கடுத்து தான் முட்டையை போட்டு கிண்டணும். நம்ம நல்லா கிண்டிக்கோங்க. இப்பயே லைட்டாக கலர்லாம் தெரியும். இதை நல்லா கிண்டி முடிச்சுட்டு மு முட்டையை ஊற்றிக்கோங்க. நம்ம உடச்சி வச்சிருந்த முட்டையை ஊற்றி சேர்த்து கிண்டுவோம். எப்படி வேணால் ஃபஸ்ட்டு முட்டையை ஊற்றினா நெக்ஸ்ட்டு முட்டை. ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். முதலே நம்ம முட்டையை ஊற்றிருக்கோம். வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் இதாகிட்டோம். உப்பு போட்டுக்கோங்க, ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. என்ன பண்ண, அடுத்த வாட்டி ஒழுங்கா பண்ணுவோம்.
குருமா வாடை நல்லா அடிக்குது.
வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் முட்டையை ஊற்றாமல் நாங்கள் வாட்டுக்கு பரோட்டா போட்டோம். நாங்கள் பெப்பர் பொடி மெஸ் ஃபஸ்ட்டு முக்கியமாக போடணும் பெப்பர் பொடி. அப்போ தான் கொஞ்சம் உரப்பு வரும். குருமாலே உரப்பு இருக்கும், இருந்தாலும் போட்டுக்கோங்க. உரப்பாக சாப்பிட்டா தான் நம்மளுக்கு பிடிக்கும். சிக்கன் பொடி, வீட்டில் இருக்க சிக்கன் பொடியை லைட்டாக போட்டு, வீட்டில் இருக்க மிளகா பொடி, உரப்பு தூக்க போது.
கைக்கு.
அவ்வளோதான். நீங்கள் வாட்டு கிண்டலாம். இனிமேல் அவ்வளோதான். இதை போட்டு நல்லா கிண்டிருங்க, முட்டை பரோட்டா ரெடி ஆயிடும். கட் பண்ணு. நம்ம ஃபஸ்ட்டு தப்பு பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப முட்டையை ஊத்துறது கூட அது ஒன்றும் இல்லை. குருமா அவசரத்தில் வீடியோக்காண்டின்னு ஒரு நாலு பாக்கெட்டு இதை ஊற்றிட்டோம். ஒரு மூணு பாக்கெட்டாச்சும் ஊற்றிருக்கோம். எடுத்து வச்சுட்டு நல்லா இது வேகணும். அடி பிடிக்காம பார்த்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. தண்ணியாக இருக்குது, அதனால தான் கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நல்லா பண்ணிடுவோம். இங்கே அஸ்வின்ற ஒரு சின்ன பையனே சேட்டை பண்ணிட்டேன், அவனால் தான் கொஞ்சம் குழப்பிட்டோம். அவன் வாட்டுக்கு கோச்சுக்கிட்டு ஓடி ஓடிக்கிட்டே இருந்தான். இல்லாட்டி நாங்கள் வாட்டி கரெக்டாக பண்ணியிருப்போம், இதில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்போம். அவனை சமாதானப்படுத்தல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டோம். அகிலேஷ் நல்லா வீடியோ எடுக்கிறேன். ஆனால் அடுப்பில் போனை போட்டுறான், மைக் ஆல்ரெடி கீழே போட்டேன். அவ்வளோதான், மதுரை ஸ்டைல் முட்டை பரோட்டா ரெடி. நெக்ஸ்ட் டைம் நல்லா செய்வோம். இப்போயும் நல்லா தான் வந்திருக்கு. கொஞ்சம் கொல கொலன்ட்டு ஆயிடுச்சு, அது கூட இப்போ சரியாயிருச்சு.
இப்போ நம்ம அஞ்சாறு பேருக்கு மேலே செய்கிறோம்ல, அதனால தான் கொஞ்சம் இதாயிருச்சு. ஒரு நாலஞ்சு பேர்னா நாலு பேர் தான் கரெக்டாக வந்திருக்கும். அஞ்சாறு பேர்னால கொஞ்சம் சால்னா அதிகமாக ஊற்றிட்டோம், வேற ஒன்றுமே இல்லை. டேஸ்ட் ஆனால் நல்லா தான் இருக்குது, பண்ணி பார்த்தோம். வாங்க இறக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னொரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். சைலேஷு இலை தட்டை எடுத்துக்கிட்டியாம் பாரு, இலை தட்டை எடுத்துக்கிட்டியாம் பாரு.
நல்லா சுட சுட இருக்கு.
சாப்பிட்டு வாங்கிக்கோ.
ஓகே.
அஸ்வின் சேட்டை பண்ண அஸ்வினுக்கு
சேட்டை பண்ண அஸ்வினிக்கா? சரி சரி
சாப்பிட்டு வாங்கிக்கோ.
சரி.
இது எனக்கு எனக்கு கொஞ்சம் போதும், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். சீனிக்கு கொஞ்சம் கட்டியா இருக்கு. இல்லையா நெக்ஸ்ட் டைம் பண்றப்ப இதோட நல்லா பண்ணலாம். ம் டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா, டேஸ்டே அருமை.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
எக்ஸலண்ட், சூப்பர்.
எக்ஸலண்ட். இங்கிலீஷ்ல வேற. மறக்காம எங்களோட ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்கு யூடியூப். பரோட்டா நல்லா இருக்கும் போலயே. ம்
நல்லா தான் இருக்கு, சாஃப்டா இருக்கு.
பதினஞ்சு பரோட்டா வாங்கியாச்சு. நல்லா பிச்சு கொடுக்கும். இது ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிடலாம். முட்டையும் வாங்கியாச்சு. முட்டை வாங்கிட்டல? எத்தனை முட்டை?
ம் வாங்கிட்டேன். ப பத்து முட்டை.
பத்து முட்டை வாங்கியாச்சு. அஞ்சு பேரா இருந்தா பத்து, ஆறு பேர் வரைக்கும் பத்து முட்டை போட்டுக்கோங்க. அதுக்கு மேல போயிட்டா பதினஞ்சு பேர்னா போனீங்கன்னா ஒரு பதினாறு முட்டையாச்சும் போடணும். ஆஹா பதினஞ்சு பேர்னா முப்பது முட்டை போடணும். பத்து பேருக்கு இருபது முட்டை.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா பிச்சு போட்டுறணும். இது எவ்வளோ பெரிய சட்டியில செய்ய போறோம்னே தெரியலையே, இவ்வளோ வந்துருச்சு.
ஆமா.
ம் கட் பண்ணு. ஊத்துறோம். மட்டன் குழம்பு போல, மட்டன் சிக்கன் ரெண்டுமே இருக்கு.
ரெண்டு குழம்பு யூஸ் பண்ணேன்.
அதான் ஒரு சட்டி சைஸ் வந்துருச்சு, சின்ன சட்டி. இங்கே பரோட்டா பிச்சு போடுறதே எவ்வளவு. வெங்காயம் தக்காளிலாம் எவ்வளோ நறுக்கணும்னு காமிக்கிறோம். இந்தாடா பரோட்டா போயிட்டா வேடிக்கை பார்த்துக்கிட்டு எண்ணெயா வேற இருக்கு லைட்டா. தட்டே பத்தாது போல, எப்படா சட்டி பத்தும்?
பரோட்டா விற்க சொன்னால் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீடா. இவ்வளோ வந்துருச்சு, போதும் போல.
ரெண்டு.
தக்காளி போடணும், இன்னொன்று ஊற்றவா?
போதும் போதும். முட்டை பரோட்டா செய்ய என்னென்ன வேணும்னா தக்காளி, வெங்காயம், பரோட்டா வாங்கிக்கோங்க. எத்தனை பரோட்டான்னு ஃபுல் வீடியோ பாருங்க. அடுத்து குருமா, மட்டன் சிக்கன் சால்னா மாதிரி. நெக்ஸ்ட்டு வீட்டு மிளகா பொடி கட் பண்ணுறோம். இது கிளை பத்து முட்டை வாங்கிக்கோங்க.
Two one.
முட்டை பரோட்டாக்கு பத்தையுமே உடச்சி ஊற்றிடுங்க. முட்டை உடைக்கிறதே பெரிய இது போல. ஒன்று இந்த அந்த கவரில் போட்டுக்கோமா. எப்படி செய்கிறன்றது வீடியோ இங்கே உடச்சி ஊற்றுற அதெல்லாம் லாஸ்ட்டில் போடுவோமா? போட்ட.